கீழடியில அந்த மண் பானையில அன்னைக்கு ஒரு தமிழச்சி தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார். நாம ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக தமிழ் பண்பாட்டிலிருந்து நாம் விலகவே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? இன்னைக்கும் நம்மளுடைய பெண்கள் ஒரு ஸ்பூன் வாங்கினா கூட, ஒரு சின்ன தட்டு வாங்கினா கூட முத காரியம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பேரை அடி, புஷ்பலதான்னு பேரை எழுது, காளியம்மான்னு பேரை அடி. ஏமா இப்படி பத்து ரூபா பாத்திரத்துக்கு போய் இப்படி பந்தா பண்ணிக்கிறேன்னு வீட்டில் எத்தனையோ கணவர்கள் கோச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ தெரிந்து கொள்ளுங்கள், எங்க பெண்கள் எந்த காரியம் செய்தாலும் அது தமிழ் பண்பாட்டின் தொடர்ச்சியாகத்தான் இருக்கும் என்பதை கீழடியிலிருந்து நாம் நிரூபிச்சிருக்கிறோம். அதனால பாத்திரத்தில் பேர் எழுதுவது நம்முடைய பாரம்பரியம், பண்பாடு, நம்முடைய தமிழின் தொடர்ச்சி என்பதால் நாம் தமிழச்சிகளாக எப்போதுமே பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அதனால் இன்னும் எதில் எழுதாமல் விட்டுருக்கீங்களா? அருவாமனை, கத்தி எல்லாத்துலேயும் உங்கள் பேரை எழுதி உங்கள் அடையாளத்தை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று ரொம்ப சந்தோஷமான விஷயம், சுளுந்தி முத்துநாகு ஐயா இருந்தார் இல்லையா, அவர் பேச்சை நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அவர் பேச்சை உள்வாங்கினீங்களோ இல்லையோ, வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தக திருவிழாவில் அவர் எழுதின புத்தகம் சுளுந்தி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அவருடைய ஒரு புத்தகம் வாங்கியே ஆகணும். ஏன்னா அந்த புத்தகத்துக்குள் ஒரு நூற்றாண்டின் வரலாறு, ஒரு மண்ணில் இந்த ஜாதிய அடுக்குகளில் ஒரு காலத்தில் இவர்களெல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் என்கின்ற அடையாளம் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லாம் கத்தி எல்லாரும் வச்சிருக்க முடியாது. கத்தி ரெண்டே ரெண்டு பேரை தான் பயன்படுத்த முடியும். ஒன்று சவர செய்கிறவங்க பயன்படுத்தலாம், இன்னொன்று படை வீரர்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போ ஆச்சரியமா இருக்குல்ல, படக்குன்னு கத்தி எடுத்துட்டு ஸ்கூல்ல மாணவன் டீச்சரை குத்த போறாங்க. எப்படியெல்லாம் நம்ம பண்பாடு மாறிடுச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் கணக்கு வாத்தியார் வந்துடக்கூடாதுன்னு திங்கக்கிழமை பிள்ளைங்க சாமியை கும்பிடும். கடவுளே இன்னைக்கு கணக்கு வாத்தியார் வந்துடக்கூடாது, அப்படியே வந்தாலும் டெஸ்ட் வைக்கக்கூடாது, அப்படியே டெஸ்ட் வச்சாலும் அதை திருட்டி உடனே கொடுக்கக்கூடாது, அப்படியே கொடுத்தாலும் பெரம்பால் அடிக்கக்கூடாது, இப்படிலாம் வேண்டணும். இன்னைக்கு கணக்கு வாத்தியார் திங்கக்கிழமையில கடவுளை கும்பிட்றாரு. கடவுளே இன்னைக்கு எந்த பயலும் கத்தியோட வரக்கூடாது, வந்தாலும் நம்மளை குத்தக்கூடாது, பக்கத்தில் இருக்க சயின்ஸ் டீச்சரை குத்திட்டு போட்டும். இன்னைக்கு எவ்வளவு மோசமாக நம்முடைய ஒரு கலாச்சாரம் மாறி இருக்கிறது பாருங்களேன். ஆனால் அன்னைக்கு கத்தி ரெண்டே ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று எழுதப்படாத ஒரு சட்டமே இருந்திருக்கிறது. அந்த சுளுந்தி அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வரலாறு மறைந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு சடக்குன்னு தீப்பெட்டி எடுத்து பொருத்தணும்னா தீ வீட்டுக்கு வந்துருது இல்லையா? அன்னைக்கு தீ அப்படி எல்லார் வீட்டிலும் பயன்படுத்த முடியாது. ஒவ்வொரு இனக்குழுவுக்கும் ஒரு கோவில் இருக்கும் இல்லையா? அந்த கோவில்ல தீ எரிந்து கொண்டிருக்கும். அதை எடுத்து கொண்டு போய் நம்ம தீயில அடுப்பு வைக்கணும், அடுப்புல தீ வைக்கணும். எல்லாத்துக்கு பின்னாலும் ஆச்சரியமான அடிமைத்தனங்கள் இருந்திருந்தது. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அது அன்னைக்கு அர்த்தமா இருந்தது. ஒரு தடி வச்சுக்கிட்டு தண்டல்னா வரி வாங்குறவன், வரி வாங்குகிறவன் மட்டும்தான் அவ்வளவு ஆள் உயர தடி வைத்திருக்க முடியும் என்று அன்றைக்கு இருந்தது. அவ்வளவு அடக்குமுறைகளுக்கு இடையில் தான் நாமெல்லாம் வாழ்ந்து இன்றைக்கு கல்வியை படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். ஒட்டன்சத்திரம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா?
அந்த ஊருக்கு ஏன் அந்த பேருன்னு அவர் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். அது ஒட்டன் சத்திரம் கிடையாது, ஒற்றன் சத்திரம். ஒற்றர்கள்லாம் ஒன்று கூடி இருக்கிற இடம் சத்திரம். அது ஒற்றன் சத்திரம் என்பதுதான் காலப்போக்கில் ஒட்டன் சத்திரமாக மாறி இருக்கிறது அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்கிறார். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். எங்க ஊர்ல தெருவில் சும்மா விளாண்டுட்டு இருப்பாங்களே பசங்க, அவனுங்க ஒரு வசவு வைவாங்க, அவன் கிடக்கான் வீணா போன வெங்கம்பைய அப்படிம்பாங்க. அந்த வார்த்தைக்கு எங்களுக்கும் அர்த்தம் தெரியாது, ஏதோ சாதாரண வார்த்தை போல அப்படின்னு நினச்சா அந்த புஸ்தகத்தை படித்த உடனே நான் ரொம்ப பதறி போயிட்டேன். இதை நான் சொல்ல முடியாது, அந்த வெங்கம்பையங்கிற அர்த்தத்துக்கு நான் சொல்லவே முடியாது. நீங்கள் அந்த புஸ்தகத்தை படித்தாதான் தெரியும். சில பேரை சொல்லுவோம்ல, அவன்கிட்ட பையா துட்டு கேட்டா ஈத்தர பைய அப்படிம்பாங்க தெரியுமா? இந்த வார்த்தை இன்னைக்கும் பயன்படுத்துகிறாங்கல்ல. அந்த ஈத்தர பையங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை சுளுந்தி புத்தகத்தில் நீங்கள் வாசிக்கத்தான் முடியுமே தவிர அதை மேடையில் சொல்லவே முடியாது. இப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் எவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் அன்றைக்கு இருந்தது என்பதை அவர் அந்த புத்தகம் முழுவதும் பதிவு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு புத்தகம் வெளிவந்து கொஞ்சம் வருஷத்துக்குள்ளேயே எட்டு பதிப்புகள் பார்த்த ஒரு புத்தகம் என்றால் அது சுளுந்தி என்கின்ற ஒரு புத்தகம்தான். அதனால் அந்த புத்தகத்தை நீங்கள் எல்லாம் வாசிக்க வேண்டும் என்று உங்களை ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் சித்தப்பா ஒருத்தர் சங்கரங்கோயிலில் இருக்கிறார், அவருக்கு பார்கவிராஜன் அப்படின்னு பேர். நல்ல கவிஞர் அவர். நல்ல புத்தகம் எங்கே கிடைச்சாலும் வாங்கி ஓடி வந்து தேடி தேடி கொடுப்பார். அவர் தேடி கொண்டு வந்து கொடுத்த அந்த சுளுந்தி புத்தகம் நூறு பேருக்கு அந்த ஒரு மனுஷனே வாங்கி வாங்கி கொடுத்தார். நூறு பேருக்கு தேடி தேடி போய் அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வந்தார். நம்மளுடைய மறைக்கப்பட்ட வரலாறு, நம்முடைய ஒடுக்கப்பட்ட வரலாறு, இதை நீங்கள்லாம் படிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்தார். அந்த புத்தகம் நிச்சயமாக உங்கள் புத்தக திருவிழாவிலும் இருக்கும். நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறவர்கள் சுளுந்தி புத்தகம் வாங்கி முதலில் படிக்க வேண்டும். அந்த அந்த ஒரு எழுத்தாளரை இந்த மேடையிலே ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும் பப்பாசி அமைப்புக்கும் ஒரு பெரிய நன்றிகளை நீங்கள் பாராட்டுகளாக கைதட்டல்களாக தர வேண்டும். ஏன்னா நம்ம படைப்புகளை தானே மேடையில் கொண்டாடுறோம். படைப்புகளை கொண்டாடினால் போதாது, படைப்பாளியையும் கொண்டாட வேண்டும் என்று ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒரு எழுத்தாளரை நீங்கள் நிறுத்தி இருக்கிறீர்கள் இல்லையா? அதுக்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு தலைப்பு வாசிப்பை நேசிப்போம் அப்படின்னு. வாசிப்பை ஏங்க நேசிக்கணும்? நேசிப்பு அப்படிங்கிற வார்த்தை எதுக்கு சொந்தமானது? நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நேசிப்போம். இப்போ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? பொம்மையை நேசிப்பாங்க, சாக்லேட் பிஸ்கட்டு நேசிப்பாங்க. இளம் வயதில் நம்ம பசங்க யாரை நேசிப்பாங்க? அவனுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவனை நேசிப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை, சொந்த பந்தங்களை, நண்பர்களை, பொருள் மேல் நம்மளுடைய நேசத்தை வைப்போம். ஆனால் வாசிப்பை ஏன் நேசிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாம் தலைப்பாக கொடுத்துருக்குறோம் தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான். நீங்கள் உங்கள் கூட பழகிறவங்களை நேசிங்க, நீங்கள் விரும்புகிறவங்களை நேசிங்க, உங்கள் கூட இருக்கிற எல்லாரையும் நேசிங்க. ஆனால் ஏன் புத்தகத்தை நேசிக்க வேண்டும் தெரியுமா? புத்தகம் ஒருபோதும் பொய் சொல்லாது, புத்தகம் ஒருபோதும் ஏமாற்றாது, புத்தகம் ஒருபோதும் முதுகுக்கு பின்னால் நின்று குத்தாது, புத்தகம் ஒருபோதும் நம்பிக்கை துரோகம் செய்யவே செய்யாது, புத்தகம் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசவே பேசாது, புத்தகம் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே நமக்கு சொல்லும். அதனாலதான் மனிதர்களை தாண்டி புத்தகத்தை நேசிக்க வேண்டும், வாசிப்பை நேசிக்க வேண்டும்.